ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைரவி பாருங்கள், வழியே சுற்றி சேர்லலாம் பிறண்டு வந்திருக்கா. இவ்வளோ சேட்டை பண்ணிட்டு வந்திருக்காவளே இன்றைக்கி நம்ம குளிக்க வைக்க போகிறோம். அவள் என்னை குளிக்க வைக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொன்னான். இருந்தாலும் வெயில் அடிக்குது, குளிக்க வச்சுருவோம், சேத்துல பிறண்டு வந்திருக்கான்னு வாளிக்குள்ள தூக்கி போட்டு அமுத்தியாச்சு. வாளிக்குள்ள தூக்கி போட்டு அமுத்துனதுக்கப்புறம் என்னை விடுங்க விடுங்கன்னு எவ்வளவோ சொன்னால், இருந்தாலும் கேட்கல நம்ம. ஏன்னா உளுந்து பிறண்டுட்டு வந்திருக்கா. இவளை நம்ம வெளியில் விட்டோம் அப்படின்னா என்னன்னா, இவளுக்கு வெளியில் போய் சர்வே பண்ண தெரியல. போய் மாட்டுக்கிட்ட போய் முட்டு வாங்கிக்கிறா, உத வாங்கிடுறா, குளவிட்ட கடி வாங்கிடுறா. இவளை அடக்கவே முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் அசந்தா ஓடியே போயிடுறா. ஓடி போய் பெரிய பெரிய நாயெல்லாம் கூப்பிட்டு சண்டை. நம்ம வீட்டில் அப்பு வெள்ளச்சி இவங்கெல்லாம் இருக்காங்களா, கேங் கூட சேர்ந்து சண்டைக்கு போகிறான். இவளுக்கு பாதுகாப்பாக அவங்கெல்லாம் வராங்க. இவளை குளிக்க வச்சிருக்கப்ப அப்பு வந்து என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தான். வாடா உன்னையும் குளிக்க வச்சிடலான்னு பார்த்தா ஒரே ஓட்டமாக ஓடியே போயிட்டான். ஐயோ சிக்கனா நம்மளையும் குளிக்க வச்சிருவாங்கன்ட்டு. குளிக்கிறதுனா எல்லாத்துக்கும் பயம், ஆனால் இவளுக்கு மட்டும் பயம் இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை கூட குளிப்பேன்டா, நான் அடங்க மாட்டேன் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோதான் சுத்தம் பண்ணி கை கால்லாம் குளிக்க வச்சு வீட்டுக்குள்ளே விட்டோம்னாலும் எப்படா ஓடி போய் ஊர் சுத்த போகலான்ட்டு ஓடி ஓடி போயிடுறா வெளியில்.
சாப்பிட போய் பரவ சட்டியில தண்ணி எடுத்து வாயில வாய்க்குள்ள நக்குது.
வெளியில் ஓடி போகிறது பிரச்சனை இல்லை, ஓடி போய் அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் உத வாங்கிக்கிறா, முட்டு வாங்கிக்கிறா.
அப்படியே ஊத்துங்க.
கண்ணுக்குட்டி நம்ம கூட விளையாடும். ஆனால் அந்த கண்ணுக்குட்டியோட அம்மா அவளை கண்டா உதைக்க உதைக்க வருது.
கொஞ்சம் குடிச்சிருக்கீங்களா? அது இருக்கிறதே கொஞ்சம் தான்.
இங்கே பாருங்க, ஃபஸ்ட்லாம் குளிக்கிறதுக்கு அவ்வளோ பயப்படுவா. இப்போல்லாம் பழகிருச்சு அவளுக்கு. டெய்லியும் அடிக்கிற வெயிலுக்கு குளிச்சா பரவாயில்லங்கிற மாதிரி ஆயிட்டா.
மூக்க சிந்தி விடுங்க.
குளிச்சு குளிச்சு மூக்கில் முட்டை விட்டுக்கிட்டு இருக்கிறா. குளிக்க வைக்கிறது, சாம்பிராணி போடுறது, இதே தான் இவளுக்கு நம்மளுக்கு வேலையாக இருக்குது டெய்லியும். என்ன தான் குளிக்க வச்சு சுத்தம் பண்ணி வீட்டுக்குள்ளே விட்டாலும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா வந்தது ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுவா அவங்க அம்மா கூட.
ஏய் தங்கக்குட்டி குளிச்சிருச்சு.
சுத்தமாக குளிச்சாச்சு, அழகாக குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஃப்ரெஷ் ஆகி நல்லா துவட்டி வெயிலில் காய வச்சுட்டு வந்தாச்சு. வெயிலில் காய வச்சுட்டு வந்து சாம்பிராணி போடுறோம். சாம்பிராணி புசு புசுன்னு மூக்கில் முட்டை வருது, சளி. தினம் குளிச்சா என்ன பண்ணோம்? வெயிலுங்கிறதுனால ஒன்றும் பண்ணலை, டெய்லியும் குளிச்சிடுறாங்க. அடங்காத பிள்ளையா இருக்கிறா. உங்கள் வீட்டில் இருக்கிற பெட்ஸும் இப்படி தான் வந்து அடம் பண்ணுவாங்களா? டாக் லவர்ஸ் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் வீட்டில் டாக்ஸ் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிறதுலே இவ கொஞ்சம் செல்லமாக வளர்றா. ஏன்னா இவளுக்கு வெளியில் போய் வளர தெரியலன்றதுனால இவளை வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கிறோம்.
நம்ம பைரவி எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பைரவியை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். இருக்க இருக்க சேட்டைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது.
அப்படின்னா இப்ப இது மட்டும் எவ்வளவு தேவையோ அதை எடுத்துக்கலாமா?
பாருங்க.
இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு.
இல்ல நல்லா.
நான் சாம்பிராணி போடுறது சரியில்லைன்னு பாப்பாவும் சாம்பிராணி போடுறாங்க. அப்போ தான் சளி பிடிக்காமல் இருக்குமா.